அந்த ரெண்டு எழுத்துக்காரன் எதையெல்லாம் வாந்தி எடுக்கிறானோ அதையெல்லாம் அவனுடைய ஆட்களை நக்கி குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதான் நடக்குது இன்னைக்கு.
இவன் வந்து இவனை வந்து ஒரு புழுக்கையை விட அற்பமானவன் நினைக்கணும். யார நான் நிரூபிக்க தயார் என்று வராம போற போக்குல அது அள்ளி விடுறான் பாருங்க. இவனை மனுஷ பிறவியில கூட சேர்க்காம ஒரு மலவிட்டை மாதிரி ஒரு ஆட்டுப்புழுக்கை மாதிரியான ஒரு அந்தஸ்துல இவனை கருததை விட்டு விட்டு.
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், இன்னைக்கு அந்த மாநாட்டில பன்றி இறைச்சி விற்கப்பட்டாலும் விற்கப்படலாம். காரணம், இந்த பன்றி கம்பெனிகள் இவன்ட சொல்லி இருப்பாங்க போல தெரியுது, டே எங்க பன்றி எல்லாம் விற்பனை ஆகாம இருக்குது, நீ ஒரு மாநாட போடுறா, நாங்க இறைச்சி தரமாட்டோம், கொழுப்பையும் எலும்பையும் தான் தருவோம், நீ கூட்டத்துல இறைச்சியும் சாப்பிடு, ஒண்ணும் இல்ல, இப்படி சொல்லி இருப்பான் போல தெரியுது. காரணம், இவங்க சொன்னாங்களா இல்லையா, பன்றியோட இறைச்சியை தவிர பாக்கி எல்லாமே ஹலாலுன்னு சொன்னாங்களே, அந்த பன்றி கொழுப்பு தான் இன்னைக்கு உங்களுக்கு வேலை செய்யுது. அந்த கொழுப்பு, அந்த திமிருதான் இப்படிப்பட்ட பேச்சுக்களை இவர்களை பேச வைக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் இப்படி பேசுவதனால சில பேர் இப்படி எல்லாம் பேசுறாங்க. ஏன் நபிகள் நாயகம்
திருச்சியில நம்ம என்ன பண்ணோம், நம்ம இந்த மாதிரி கூட்டத்தை கூட்டி பன்றி எலும்புல சூப்பு போட்டு கொடுத்தோமா எல்லாத்துக்கும்? நம்மளும் குடிச்சோமா, எல்லாரும் குடிச்சாங்களாம். யார் சொல்றா? இவங்க எல்லாம் மார்க் அறிஞர்கள். பாருங்க, மார்க் அறிஞர்கள் இவங்களை ஏத்துக்க முடியுமா? இதை பத்தி கொஞ்சம் கூட அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாம இப்படி பரப்புற அளவுக்கு தைரியம் பெற்றிருக்கிறார்களே, இவர்கள் எப்படி என்ன நினைக்கிறீர்கள்? அவங்க பக்கம் போவாதீங்க, பன்னிக்கறியில சூப்பு போட்டு சாப்பிட சொல்லுவாங்க, சொல்றாங்களா இல்லையா? நோட்டீஸ் போட்டிருக்காங்க. டேய், இதெல்லாம் மறுமையில கேள்வி வரான்னு நினைச்சுக்கிறியா? ஓன் தொழுக ஓ நோம்பு எங்களுக்கு வரும், ஞாபகத்துல வச்சுக்க. யாரா சொன்னது பன்னிக்கறி சாப்பிட சொல்லி? என்னன்னு தெரிந்து பேசுகிறீர்களா? இந்த மாதிரியான அவதூறுகளுக்கெல்லாம் ரப்புல் ஆலமீன் கேள்வி கேட்க மாட்டான் என்று நினைக்கிறீர்களா? மறுமையில் இதற்கு விசாரணை இல்லை என்று நினைக்கிறீர்களா? என்ன என்ன எதற்கு இதை சொல்கிறார்கள்? லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்குல்லங்க, லா இலாஹ என்றால் வணக்கத்திற்குரியவர் யாரும் இல்லைன்னு அர்த்தம். இல்லல்லான்னு சொன்னா அல்லாஹ்வை தவிர அர்த்தம். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுல இல்லல்லா விட்டுட்டீங்கன்னு வைங்க, அர்த்தம் என்னவாயிரும்? வணக்கத்துக்குரிய யாரும் இல்லை, கடவுள் இல்லை. லா இலாஹன்னு அர்த்தம் கடவுள் இல்லைன்னு அர்த்தம். இல்லல்லாவையும் சேர்த்தாதான் அல்லாஹ் இருக்கிறான்னு அர்த்தமாகும். இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, நம்ம லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னோம்னா லா இலாஹன்னு சொல்றான் பாத்தியா, கடவுள் இல்லைங்கிறான் பாத்தியா, இப்படி பாதி பாதி எடுத்துக்கொண்டு பாதி எடுத்தால் இல்லாம அர்த்தம் மாறி போய்விடும். இந்த மாதிரியான ஒரு விஷமத்தனமான பிரச்சாரத்தை யார் பண்றா? மார்க்கத்தின் காவலர்களாம், உலமாக்கலாம், தப்லீக்குக்காரர்களாம், தொழுகைக்கு அழைக்கிறார்களாம், உன் நன்மையை கொள்ளையடிக்கிறார்களாம். இந்த பாவிகளா ஒரு விமர்சனம் செய்வதாக இருந்தால் அது என்ன ஏது என்று முழுசா பார்க்க மாட்டீர்களா? அப்ப தானா செத்தது ஹராம், ரெண்டாவது வந்து ரத்த ஹராம், மூணாவது அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா வலஹமுல் ஹின்சீர், லஹ்முல் ஹின்சீர்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். லஹமுன்னா இறைச்சின்னு அர்த்தம், ஹின்சீர்னா பன்றின்னு அர்த்தம். அல்லாஹ் என்ன செய்யவில்லை? பன்றி ஹராம் என்று சொல்லவில்லை, பன்றி இறைச்சி ஹராம் என்று ஒரு வார்த்தையை போடுகிறான். இதை விளக்குறோம். குர்ஆன்ல உள்ளது. குர்ஆன்ல எப்படி இருக்குன்னு கேட்டா, உல் ஹின்சீர்னு சொல்லாம பன்றி ஹராம்னா பன்றி என்பது மொத்த பன்றி எடுக்கும். லஹமுல் ஹின்சீர்னு சொன்னா பன்றி இறைச்சிங்கிற வார்த்தையை அல்லாஹ் யூஸ் பண்றான். அப்ப இறைச்சி என்று அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அப்ப இறைச்சி என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தினால் அந்த வார்த்தை இறைச்சியை தான் குறிக்கும். லஹமுல் ஹின்சீர் என்ற வார்த்தை நானா சேர்த்து கொண்டு சொல்லல, அல்லாஹ் குர்ஆன்ல இந்த வாசகத்தை யூஸ் பண்றான். லஹமுல் ஹின்சீர், பன்றி ஹராம் என்று சொல்லாமல் பன்றியின் இறைச்சி ஹராம் என்று சொல்கிறான். இந்த குர்ஆன் வசனத்தை வைத்து பார்க்கும் பொழுது, குர்ஆனை மட்டும் வைத்து பார்க்கும் பொழுது பன்றி இறைச்சி ஹராம் என்பதுதான் நமக்கு தெரிகிறது. ஆனாலும் இதை விட்டாங்க, இதுவரைக்கும் உள்ள எடுத்துட்டாங்க. ஆனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பன்றியை ஒட்டுமொத்தமாக திஜாரத்து செய்வதை, வியாபாரம் செய்வதை தடுத்திருக்கிறார்கள். இது புகாரியில ஹதீஸ் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை விற்பதற்கு தடை செய்தார்களோ அது முற்றிலும் ஹராம். அதனால பன்றியவே மொத்தமா ரசூலுல்லாஹ் தடுத்துட்ட காரணத்தினால அதனுடைய அனைத்தும் ஹராம் என்பது ஹதீஸில் இருந்து தெரிகிறது. பாயிண்ட் வழங்கணும். குர்ஆன்ல இருந்து தெரிகிறது என்னவென்றால் பன்றியுடைய இறைச்சி ஹராம் என்று மட்டும்தான் குர்ஆன் சொல்கிறது. ஆனால் குர்ஆனை மட்டும் நம்ம பின்பற்றுபவர்கள் இல்லை. குர்ஆனை நாம் பின்பற்றுவோம், ரசூலுல்லாஹ்வுடைய விளக்கத்தை பின்பற்றுவோம். குர்ஆனில் இருந்து மாத்திரம் நீங்கள் பார்த்தீர்களேயானால் பன்றி அனைத்தும் ஹராம் என்று சொல்ல முடியாது, பன்றி இறைச்சி ஹராம் என்றுதான் சொல்ல முடியும். அல்லாஹ்வுடைய ரசூல் குர்ஆனுக்கு விளக்க உரையாக வாழ்ந்தார்கள். அவங்களுடைய ஹதீஸில் என்ன வருகிறது என்று சொன்னால் பன்றியுடைய எல்லாமே ஹராம் என்று சொல்லிவிட்டார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய அந்த பொன்மொழியின் அடிப்படையில இதுவும் ஹராம், ஹராம்னு தான் நாங்க சொல்லி இருக்கிறோம். அதுக்கு ஆதாரம் இந்த வசனம் இல்ல, இந்த ஹதீஸுங்கிறோம். பாயிண்ட் வழங்கலா? குர்ஆனுடைய வசனத்தை வைத்து மட்டும் சொன்னால் இறைச்சி மட்டும்தான் குர்ஆனில் இருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஹதீஸை வைத்து சொன்னால் எல்லாமே ஹராம் என்று தெரிகிறது. இது என்ன பண்ணிவிட்டாங்க, இந்த முதல்ல எழுதி முடிக்கிறோம்ல, அல்லாஹ் பன்றியின் பன்றி என்று சொல்லாமல் பன்றி இறைச்சி என்று சொல்கிறான். இறைச்சி என்றால் இறைச்சியை தான் குறிக்கும், முழு பன்றி என்றால் பன்றி என்று அல்லாஹ் சொல்லியிருப்பான், லஹ்மு என்று போட்டிருக்கிறான். இது வரைக்கும் நோட்டீஸ் அடிச்சு பார்த்தீர்களா பார்த்தீர்களா என்ன சொல்லிட்டார் பார்த்தீர்களா? அப்ப அல்லாட்ட போய் கேளு, அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கிறான் பார்த்தீர்களான்னு கேட்கிறிய. லஹ்முல் ஹின்சீர்னு போட்டது நானா அல்லாவா? ஹின்சீர் மட்டும் போடாம பன்றின்னு மட்டும் போடாம பன்றி இறைச்சின்ற வார்த்தையை யூஸ் பண்ணது அல்லாவா நானா? போய் அங்க போய் கேளு அல்லாட்ட.
அட பாதியை சொல்லி பாதியை மறைக்கிறீர்களே, இதெல்லாம் பாவம் இல்லை நினைக்கிறீங்களா?
இப்படி எல்லாம் ஒரு இப்படியே பரப்பி விட்டோம்னு சொன்னா நமக்கு ஏன்டா வம்புன்னு உட்கார்ந்துருவாங்கன்னு நினைக்கிறாங்க. நம்ம வந்து ஏதோ நேத்து தான் இன்னைக்கு களத்துல வந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இருபத்தஞ்சு வருஷமா நீங்க பரப்புனதை விட புதுசா பரப்பிட போறீங்க. அப்படி உட்கார்ந்து அன்னைக்கு உட்கார்ந்துருப்போமே. எப்ப இந்த மாதிரி பரப்புறாங்களோ அப்பதான் என்ன என்ன என்னை பொறுத்த வரைக்கும் யார் ரொம்ப பரப்புறாங்க அப்பதான் தீவிரமா இறங்கி நான் வேலை செய்வேன். வழங்குதா? பரப்புனா ஒதுங்கி ஓடுறாரு, அது வேற. சில ஆட்கள்ட்ட அப்படி இருக்கலாம். எவ்வளவு பரப்புறாங்களோ அவ்வளவு ஆக்ரோஷமா நம்ம என்ன செய்வோம், இறங்கி நின்றுதான் களத்தில் நிப்போமே தவிர நம்ம பாட்டு சும்மா விட்டுதான் நம்ம பாட்டு சோம்பேறியா இருப்பேன்.